Welcome to Millennium Tamil Academy. இந்த வீடியோவில் தமிழக கலை அறிவியல் கல்லூரியில் சேர்றதுக்கான விண்ணப்ப தேதி, ஆன்லைனில் விண்ணப்பிக்கிறதுக்கான டேட் வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ அது பற்றின அறிவிப்பு வெளியாக இருக்குது. அது பற்றின இன்ஃபர்மேஷன் தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனலில் வரக்கூடிய latest government job, government schemes பற்றின அப்டேட்லாம் நீங்கள் தொடர்ந்து தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவை உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள், அவர்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கும். ஸோ இந்த செய்திக்குறிப்பு வந்து நேற்றைக்கு, அதாவது 20/5/2024 அன்றைக்கு தான் வெளியாகிருக்கு. ஸோ இதில் சொல்லப்பட்டிருக்கக்கூடிய முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, 2024-2025 இந்த கல்வி ஆண்டுக்கான கலை அறிவியல் கல்லூரியில் மாணவர் சேர்க்கைக்கான ஆன்லைன் விண்ணப்ப பதிவு அதற்கான தேதி வந்து நீட்டிக்கப்பட்டிருக்கு. ஸோ இந்த நம்ம ஏற்கனவே வந்திருந்த அறிவிப்பு பிரகாரம் 6/5/2024 அன்றைக்கு துவங்கி 20/5/2024 வரைக்கும் ஆன்லைனில் கலை அறிவியல் கல்லூரிகளுக்கு விண்ணப்பிக்கலாம் அப்படின்ற கால நிர்ணயம் வந்து செய்யப்பட்டிருந்தது. ஸோ அதன் அடிப்படையில், அதாவது நேற்றைக்கோட அந்த தேதியானது முடிஞ்சிருச்சு. ஸோ நேற்றைக்கு இந்த அறிவிப்பானது வெளியாகிருக்கு. அதாவது 20/5/2024 அன்றைக்கி இந்த புதிய அறிவிப்பு வெளியிடப்பட்டிருக்கு. அதில் அவங்க சொல்லியிருக்க முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, 24/5/2024, அதாவது மேலும் 4 நாட்களுக்கு இந்த கலை அறிவியல் கல்லூரிகளுக்கு ஆன்லைனில் விண்ணப்பிக்கிறதுக்கான அந்த விண்ணப்ப பதிவு வந்து செய்யலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ நீங்கள் வந்து கலை அறிவியல் கல்லூரியில் சேரணும் அப்படின்ற எண்ணத்தில் இருந்த மாணவராக இருந்து ஒரு வேளை நீங்கள் தவிர்க்க முடியாத காரணங்களால் இந்த 20ஆம் தேதிக்குள்ளே விண்ணப்ப பதிவு செய்ய முடியல அப்படின்னா இந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கோங்க. உங்களுக்கு 4 நாட்கள் வந்து அந்த விண்ணப்பம் செய்கிறதுக்கான தேதி வந்து நீட்டிக்கப்பட்டிருக்கு. ஸோ நீங்கள் வந்து இந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கோங்க, இந்த வாய்ப்பை தவற விட்டுறாதீங்க. ஸோ நீங்கள் ஆன்லைனில் விண்ணப்ப பதிவு செய்யணும். ஸோ நீங்கள் இ சேவை மையங்கள் மூலமாக ஆன்லைனில் நீங்கள் உடனடியாக பதிவு செய்யலாம். ஸோ இந்த மேலும் நீட்டிக்கப்பட்ட 4 நாட்களை வந்து தேவையுள்ள மாணவர்கள் பயன்படுத்திக்கோங்க. ஸோ இந்த தமிழக கலை அறிவியல் கல்லூரியில் சேர்வதற்கான அந்த விண்ணப்ப தேதி நீட்டிப்பு அதை பற்றி நான் இந்த வீடியோவில் ஷேர் பண்ண இன்ஃபர்மேஷன்லாம் யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நான் நம்புகிறேன். இந்த வீடியோ பற்றின உங்களுடைய வியூஸை கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலில் வரக்கூடிய latest government job, government schemes பற்றின அப்டேட் நீங்கள் தொடர்ந்து தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவை நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள், அவர்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கும். மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திப்போம்.